1999ஆம் ஆண்டு வரை பாபாவை பற்றி எதுவும் அறிந்திராத ஓர் அஞ்ஞானி நான். நான் என் குடும்பத்தில் 7வது பெண், 3 அண்ணன்கள், ஆக மொத்தம் 10 பேர். ஒரு முஸ்லீம் ஹோட்டலில் 11 வருடம் வேலை செய்து வந்தேன். 1999இல் எனக்கு ஒரே வருடத்தில் 5 முறை மலேரியா காய்ச்சல் வந்தது. கடைசி முறை மிகவும் சீரியஸான நிலையில் இருந்தபோது யாரோ ஒருவர் ஷீரடி சாய் சத்சரிதம் புத்தகம் கொடுத்து படிக்கச் சொன்னார்கள். மருந்து செலவுக்கு கூட பைசா இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அந்த புத்தகத்தை படித்தால் யாரோ நமக்கு உதவி செய்வார்கள் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கை ஏற்பட்டது. நான் அதுவரை பாபா கோவிலுக்கு போனதில்லை, பாபா ஃபோட்டோ கூட பார்த்தது கிடையாது. சத்சரித்ரா புத்தகம் கொடுத்தவர் 7 நாட்களுக்குள் தினம் 7 அத்தியாயங்கள் வீதம் படிக்கச் சொன்னார். மறுநாளே என் வீட்டிலிருந்து மாலை 6 மணிக்கு மயிலாப்பூர் பாபா கோவிலுக்கு சென்று அங்கு நரசிம்ம சுவாமிஜி ஹாலில் உட்கார்ந்து தினம் 7 அத்தியாயங்களை பக்தி ஸ்ரத்தையோடு படிக்க ஆரம்பித்தேன். 7 அத்தியாயங்கள் படிக்க 1.5 மணி நேரம் ஆகும். 8 மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவேன். கல்யாணம் ஆகவில்லை, சரியான வேலை இல்லை. இந்த நிலையில் தினமும் காலை 2 மணி நேரம் கோவிலில் உட்கார்ந்து விட்டு வருகிறாயே என்று என் வீட்டில் தினமும் திட்டுவார்கள். எந்த காரணத்தை கொண்டும் நான் சத்சரிதா படிப்பதை நிறுத்தவில்லை. 7வது நாள் 45வது அத்தியாயம் படித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று எனக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. கல்யாணமாகவில்லை, உடல் நலம் பொருளாதாரம் இரண்டுமே இல்லை. இந்த நிலையில் இந்த புத்தகத்தில் உள்ள பாபாவும் நமக்கு இதுவரை 6 நாட்களாக பதில் சொல்லவில்லை. இன்று கடைசி நாள். இந்த புத்தகத்தை முடித்து விட்டால் என்ன செய்வது என வழி தெரியவில்லையே என்று பாபாவிடம் அழுதேன். அடுத்த வினாடி ஒரு பெரிய காற்றடித்தது. நான் படித்து கொண்டிருந்த கனத்த புத்தகத்தின் பக்கங்கள் தானாக புரண்டன. என் குருநாதர் ஷீரடி சாய் துவாரகமாயி வாசலில் மற்றவர் குடைபிடிக்க நின்று கொண்டிருக்கும் பக்கம் எனக்கு தென்பட்டு என் கண்ணீர் அவர் மீது விழுந்த அதே நொடியில் புத்தகத்தில் உள்ளது மாதிரியே ஒரு முஸ்லீம் பக்கீர் என் பக்கம் வந்து நின்றார். தலையை தூக்கி பார்த்தேன். என் அருகில் ஒரு ரூபம் சத்சரிதாவில் உள்ளது போலவே லுங்கி, வெள்ளை ஜிப்பா, பச்சை ஜோல்னாப்பை, தலையில் முண்டாசுடன் 85 வயது மதிக்கத்தக்க நல்ல திடகாத்திரமான முஸ்லீம் பக்கீர் நின்று கொண்டிருந்தார். ஏன் அழுகிறாய்? இந்த புத்தகம் படிக்கும்போது ஏன் கவலைப்படுகிறாய்? ஸ்ரத்தையாக நம்பிக்கையுடன் படி என்று அவர் பாபாவின் போட்டோவை காண்பித்து கூறி சென்று விட்டார். அவர் போனவுடன் கோவிலில் எங்கு தேடியும் அவர் காணவில்லை.
இன்று வரை என்னை காத்து வரும் அவரை பார்த்தபோது இந்த உலகில் நான் அவர் மட்டுமே பேசிக்கொண்டிருந்தோம். அந்த நொடி அவர் யார் என்று உணராதபடி என் மனம் அரெஸ்ட் செய்யப்பட்டது. நான் பக்தி பண்ணினேன். சுவாமி என் முன் தோன்றினார் என்று சொல்லவில்லை. எனக்கு ஒன்றுமே தெரியாது. இது இப்படி நடக்க வேண்டும் என்று முன்பே நிச்சயிக்கப்பட்டு அந்த நாள் அவ்வாறு நடந்தது. அவர் பேசிவிட்டு போன பிறகுதான் எனக்கு சுய உணர்வு வந்தது. என்னை அவர் கவனித்ததில் இந்த உடல் மூலம் பல நல்ல காரியங்களை செய்ய ஒரு கருவியாக பயன்படுத்தப் போகிறார் என்பது பிறகுதான் புரிந்தது. இப்போது அவரது பெயரால் அறக்கட்டளை நிறுவி சேவை செய்து வருகிறேன். அனைத்தும் பாபாவின் செயல். ஓம் சாய்ராம்.